வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை சோழவந்தானில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் டிடிவி தினகரன் பங்கேற்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆலோசனை. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சோழவந்தான் தொகுதி செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கழக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு பல்வேறு முக்கிய ஆலோசனைகளை வழங்கினார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டுமென்ற இலக்குடன் செயல்படுவது குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய தேர்தல் வியூகங்கள், களப்பணிகள் மற்றும் நிர்வாகிகளின் செயல்பாடுகள் குறித்து பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் நிர்வாகிகளுக்கு விளக்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த பொதுச்செயலாளர் டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக சோழவந்தான் மாரியம்மன் கோவில் முன்பு வந்த அவருக்கு கழக நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் கலச கும்பம் வைத்து குலவை சத்தம் எழுப்பி டிடிவி தினகரனை வரவேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வெற்றிலை மாலை அணிவித்து வரவேற்பு அளித்த வாடிப்பட்டி ஒன்றிய பொருளாளர் பால்பாண்டி, குருவித்துறை ஊராட்சி செயலாளர் மதியழகன், குருவித்துறை கிளை செயலாளர் கண்ணாடி சுவாமி, விவசாய அணி செயலாளர் முல்லை சக்தி மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் உரையாற்றிய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கூட்டணி தமிழகத்தில் வெற்றி கூட்டணியாக இருக்க வேண்டும் என்றும் அதற்கு தொண்டர்கள் அனைவரும் அயராது உழைக்க வேண்டும் என்றும் பல்வேறு முக்கிய ஆலோசனைகளை வழங்கினார்.